குழந்தையே, மிக மிக அவசரமான ஒரு செய்தியினை உன் அப்பன் இன்று உன் முன்னால் கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இன்று இந்த விஷயத்தை கட்டாயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற பல பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கின்ற ஒரு விஷயத்தை உன் முன்னால் கொண்டு வந்திருக்கின்றேன். உன்னுடைய புகைப்படத்தை ஒருவரிடத்தில் இருக்கின்றது. அதை வைத்துக்கொண்டு அவர் உனக்கு என்ன வேலை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார். உன் வாழ்க்கையில் பல துன்பங்கள் உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்றது. இவர் யார்? இவரிடத்தில் உன் புகைப்படம் எப்படி வந்தது? அவர் அதை வைத்து என்ன செய்து கொண்டிருக்கின்றார்? எதனால் உனக்கு பாதிப்பு வந்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ இன்று உன் அப்பன் என்னிடத்தில் தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தை, இந்த அப்பன் உனக்கு ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது சட்டென்று அதை நீ புரிந்து கொண்டாயானால் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அது உனக்கு மிக பெரிய தெளிவை கொடுத்துவிடும். இல்லை, என்னை சொன்னாலும் அதை நான் கேட்க மாட்டேன், நீ என்ன சொன்னாலும் அது எனக்கு புரியாது என்று நீ சொல்லிக் கொண்டிருப்பாயானால் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அதில் இந்த அப்பன் ஒரு பொழுதும் தலையிட மாட்டேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தை, அப்பன் இப்படி சொல்லிவிட்டார் என்று நீ வேதனைப்படுவதற்காக நான் சொல்லவில்லை. என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் ஏதாவது ஒரு துன்பத்தை சந்தித்து கொண்டே இருக்கின்றாய் அல்லவா? எப்பொழுதும் நன்மைகளும் நடப்பதில்லை, பிரச்சனைகள் மட்டும்தான் உன்னை போட்டு புரட்டி கொண்டிருக்கின்றது. இனி என்ன செய்ய ஏறு செய்ய என்று தெரியாமல் என் பிள்ளை தவித்து கொண்டு இருக்கின்றாய். இந்த நேரத்தில் உன் அப்பன் உன் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற பிரச்சனைகளை பற்றி உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். உன்னுடைய புகைப்படம் ஒன்று உன் கையில் இல்லை, நான் சொல்கின்றவரின் கையில் அது இருக்கின்றது. நீ இந்த புகைப்படத்தை முன்னே தேடிக்கொண்டு இருக்கின்றாய், ஆனால் அது கிடைக்கவே இல்லை என்றாது பெரிதாக கண்டு கொள்ளாமல் அதனை நீ விட்டுவிட்டாய். அதை பற்றிய பெரிதான சிந்தனை எதுவும் உனக்கு இல்லை. இருந்தாலும் இருக்கட்டும், போனாலும் போகட்டும், ஒரு புகைப்படம் தானே, அதனால் என்ன நடக்குவிட போகிறது என்று நீ நினைத்து விட்டாய். என் பிள்ளையே, நீ அதுதானா என்று நினைத்த விஷயம்தான் இன்று உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய துன்பத்தை ஏற்படுத்துகின்றது. அதுதான் இன்று உன் வாழ்க்கையில் உனக்கான மிக பெரிய கஷ்டத்தை கொண்டு வந்து சேர்க்கின்றது.
ஆனால் இதில் ஒரு நல்ல பலனும் உனக்கு இருக்கின்றது. அதை உன் அப்பன் உனக்கு சொல்கின்றேன், கவனமாக கேள். என் குழந்தையே, உன்னுடைய புகைப்படம் அவர்களுக்கு வந்து சேர்ந்த பிறகு அவர்கள் அதை வைத்து ஒரு சில விஷயத்தை செய்ய முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அது எதுவுமே நடக்கவில்லை. பலமுறை இந்த விஷயத்தை செய்ய முயற்சி செய்யுமேனால் உனக்கு எதுவும் நடக்கவில்லையே, இனிமேல் வேறு என்ன செய்யலாம் என்று இவர்கள் யோசித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில்தான் உன் அப்பன் அதை கண்டுபிடித்து விட்டேன். உன்னிடத்தில் அதை சொல்லிவிட வேண்டும் என்று நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தை, எப்பேற்பட்ட விஷயமாக இருந்தாலும் நம் அதனை ஆராய்ந்து பார்க்காமல் வெளியில் சொல்வது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது உன் அப்பன் இந்த விஷயத்தை நன்கு ஆராய்ந்து பார்த்து உண்மையில் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது என்பதை தெரிந்து கொண்டு உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டு இருக்கின்றேன். சர்வ நிச்சயமாக இதிலிருந்து கிடைக்கக்கூடிய உண்மையை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற நன்மைகளை நீ நிச்சயமாக புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். எவ்வளவுதான் கஷ்டம் வந்தாலும், எவ்வளவுதான் சோதனைகள் வந்தாலும் நிச்சயமாக நம் அதற்குரிய காரணம் தெரியாமல் வருத்தப்படுவதில் எந்த பலனும் கிடையாது அல்லவா? அப்படித்தான் இன்று இந்த அப்பன் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது என்பதை, வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை தெரிந்து கொண்டு உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டு இருக்கின்றேன். அதற்காக இதிலிருந்து கிடைக்கக்கூடிய உண்மையை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற நன்மைகளை நீ நிச்சயமாக புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். எவ்வளவுதான் கஷ்டங்கள் வந்தாலும், எவ்வளவுதான் சோதனைகள் வந்தாலும் நிச்சயமாக நம் அதற்குரிய காரணம் தெரியாமல் வருத்தப்படுவதில் எந்த பலனும் கிடைப்பது அல்ல. அப்படித்தான் இன்று இந்த அப்பன் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள முயற்சி செய்து என்ன காரணமாக இருக்கும் அவர்கள் இதை செய்கின்றார்கள், எந்த விஷயமாக இருக்கும் அவர்கள் இதை செய்ய முயற்சி செய்கின்றார்களே என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? குறிப்பாக இதை செய்து கொண்டிருக்கின்றவர் உனக்கு மிக நெருக்கமானவராக இருக்கின்றார். அதாவது உன்னுடைய துணை போல அவர் இருக்கின்றார். வாழ்க்கை துணை இருப்பவர்களுக்கு வாழ்க்கை துணையாக, வாழ்க்கை துணை இல்லாதவருக்கு வருங்காலத்தில் ஒரு துணையாக நினைத்து கொண்டிருப்பவர்களுக்கு அவர்களுக்குத்தான் இதை செய்து கொண்டு இருக்கின்றார்கள். இவர்கள் செய் வினைகள் செய்து விடுவார்களா என்று நாம் யோசிக்க வேண்டாம் அல்லவா? அப்பேற்பட்ட கொடூர மனம் கொண்டவர்களாக இவர்கள் எப்படி இருந்தாலும் நம் அவர்களை நன்றாக தானே இருக்க வேண்டும் என்று எண்ணுகின்றோம். எவ்வளவுதான் அவர்கள் நமக்கு இடையில் பிரச்சனைகளும் இருந்தாலும் நம்முடைய எண்ணங்கள் எப்பொழுதுமே அவர்களுக்கு நல்லதை மட்டும் தானே நினைக்கின்றது என்று என் குழந்தை நீ யோசிக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, உன்னுடைய இந்த யோசனையில் பலமானதாக உனக்கு இந்த அப்பன் விஷயத்தை கொண்டு வந்திருக்கின்றேன். தனக்கு ஒருவர் கெடுதல் செய்ய நினைத்தாலே அவர்களுக்கு நல்லதைத்தான் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற பிள்ளை அல்லவா நீ? அப்படி இருக்கும் பொழுது இவர்கள் உன்னுடைய துணையாக வேறு இருக்கின்றார்கள். அப்படியானால் எந்த காரணம் கொண்டு அவர்களுக்கு எந்த ஒரு கெடுதலையும் செய்வதற்கு நீ துணிய மாட்டாய் அல்லவா? எந்த சூழ்நிலையிலும் அவர்களுக்கு எந்த ஒரு கஷ்டங்களையும் நடக்க நீ விட்டுவிட மாட்டாய் அல்லவா? எவ்வளவுதான் பிரச்சனைகள் பிரச்சனைகளும் சண்டைகளும் சச்சரவுகளும் இருந்தாலும் அவர்கள் வாழ்க்கையில் எந்த துன்பமும் வந்தாலும் முதலில் நீதான் போய் நின்று கொண்டிருக்கின்றாய். அதுதான் உண்மையில் கூட. அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் நீ அடைந்திட்ட பல நன்மைகளுக்கு பின்னால் இவர்களுடைய தலையீடு எப்பொழுதும் உனக்கு இருக்கின்றது. அதனால் இது போன்ற ஒரு நிலை இவர்களுக்கு இக்கட்டாக விட்டது. எந்த கஷ்டத்தில் இருந்தாலும் அவர்களுக்கு உறுதுணையாகத்தான் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். வெளியில் யாரிடத்திலும் உன்னுடைய புகைப்படம் செல்வதற்கு வாய்ப்பில்லை. அதை முதலில் நீ எண்ணிக்கொள். உன் இல்லத்துக்குள் வந்து அதை எடுத்து செல்கின்ற அளவிற்கு தைரியம் உன் துணையுடைய தவிர வேறு யாருக்கும் இல்லை. அவரிடத்தில் உன் புகைப்படம் இருக்கும் பொழுது அதை வைத்து கொண்டு தினமும் இரவு நேரத்தில் பார்த்து பார்த்து கண்ணீர் வடிக்கின்றார்கள். உன்னுடைய துணை உன்னை விட்டு நீண்ட இடைவெளியில் விலையே பார்த்து கொண்டு இருக்கின்றார்கள் அல்லவா? உன்னுடைய துணை உன்னோடு ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் உன்னை பிரிந்திருக்கலாம். அல்லது எதிர்காலம் நமக்கு இவர்களோடு இருக்க வேண்டும் என்று நினைத்து ஏதாவது ஒரு வகையில் உன்னை அடைய வேண்டும் என சிந்தித்து அவர்கள் அதை பற்றி எண்ணிக்கொண்டு இருக்கலாம். இப்படிப்பட்ட ஏற்பட்ட ஒருவர் உன்னுடைய வாழ்க்கையில் நீ என்னவாக எண்ணிக்கொண்டு இருக்கின்றாய்? உன் அப்பன் நான் சொல்வது உனக்கு புரிகின்றதா? பயப்படத்தானே செய்தாய். எங்கே இவர்கள் நமக்கு கெடுதலை நினைப்பார்களோ என்று தானே நீ எண்ணிக்கொண்டு இருந்தாய். என் பிள்ளையே, எந்த வகையிலும் இவர்கள் உனக்கு கெடுதல் நினைக்கவில்லை. உன்னுடைய புகைப்படத்தை பார்த்து இவர்கள் மனம் வருத்தப்பட்டார்கள். உன்னுடைய புகைப்படத்தை பார்த்து அவர்கள் கண்ணீர் வடிக்கின்றார்கள். உன்னை நன்றாக பார்த்து கொண்டிருந்தால், உன் மீது அவர்கள் அன்பை செலுத்தினால் நீ நிச்சயமாக அவர் வசம் வந்து விடுவாய் என்று அவர்கள் நினைக்கின்றார்கள். அதாவது ஒருவருடைய எண்ணம் ஒருவர் மீது எந்த அளவிற்கு அன்பு கொடுக்கின்றதோ அந்த அன்பு மீண்டும் அவர்களுக்கு திரும்ப கிடைக்கும் என்று அவர்கள் யோசிக்கின்றார்கள். அதை எப்படியாவது பெற்றுவிட வேண்டும் என்று அவர்கள் நினைக்கின்றார்கள். அப்படி நினைக்கின்ற இந்த நேரத்தில் என் குழந்தை, இந்த அப்பன் நான் சொன்னது போல உன்னுடைய வாழ்க்கையில் அதை முக்கியமாக மற்றவர்கள் எல்லாம் நடந்து கொண்டு இருக்கின்றார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் நீ வேண்டி விரும்பி நின்ற விஷயங்கள் அத்தனையும் உன்னை மெதுமெதுவாக தேடி வந்து கொண்டிருக்கின்றது. எல்லாவற்றையும் கடந்து என் குழந்தை இந்த வாழ்க்கையில்தான் நினைத்ததை நீ எப்படியாவது சாதித்து விடலாம் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? இவர்கள் எண்ணங்கள் உன் மீது அதிகம் அன்பை வெளிப்படுத்த தயாராகிவிட்டது. இவர்கள் எண்ணங்கள் உன்னை தன் வாசமாக முயற்சி செய்கின்றது. ஏதாவது ஒரு வகையில் இவர்கள் நம்மை வந்து சேர்ந்து விட மாட்டார்களா? நம் நினைத்தது தானே நம் வாழ்க்கையில் மாறிவிடாதா? அப்படியானால் இவர் முகத்தை எப்படியாவது பார்த்து கொண்டு இருக்கின்றால் எப்படியாவது இவரை வசம் செய்து விடலாம் என்று அவர்கள் நினைத்து கொண்டு இருக்கின்றார்கள். உன்னுடைய புகைப்படத்தை இவர் வைத்து கொண்டு என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இந்த சூழ்நிலையில் உன் அப்பன் உனக்கு தருகின்ற விஷயம் எல்லாம் என்னவென்று நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம் உனக்கு வந்துவிட்டது. இனி எந்த காலத்திலும் என் பிள்ளை எதை நினைத்தும் நீ வருத்தப்பட வேண்டாம். அதற்கான அவசியம் கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த உண்மைகளை எல்லாம் நீ முதலில் புரிந்து கொள். உன்னுடைய படம் ஒன்று அவரிடத்தில் நிச்சயமாக இருக்கின்றது. உன்னுடைய துணையிடத்தில் உன்னுடைய படம் நிச்சயமாக இருக்கின்றது. அதை வைத்து கொண்டு அவர் உன்னை நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். எவ்வளவு கோபம் உன் மீது இருந்தாலும் உன்னுடைய புகைப்படத்தை காணும் பொழுது அவருக்கு அந்த கோபம் இல்லாமல் போய்விடுகின்றது. அதற்காகவாவது உன்னுடைய புகைப்படத்தை எப்பொழுதும் பார்த்து கொள்ள வேண்டும் என்று அவர்கள் நினைக்கின்றார்கள். இதற்காக ஆவது உன்னுடைய புகைப்படத்தை கண்டு அவர்கள் பெரும் மகிழ்ச்சி அடைந்து கொண்டு இருக்கின்றார்கள். என் செல்லமே, எப்பொழுதும் உன்னை பற்றி சிந்தித்து உனக்கான சந்தோஷத்தை எல்லாம் என்னவென்று அவர்கள் கொடுக்க முயற்சி செய்கின்றார்கள். இழந்துவிட்ட வாழ்க்கையை மீண்டும் மீட்டெடுக்க விரும்புகின்றார்கள். இழந்துவிட்ட விஷயம் தனக்கு வாழ்க்கையில் மாற வேண்டும் என்று எண்ணி துடிக்கின்றார்கள். ஆனால் இதை நினைக்காமல் அப்பன் இதனை நீ சொல்கின்றாயே, ஆனால் இவர்கள் செயல்பாடுகள் அப்படியே இல்லை, இவர்கள் என் மீது அன்பு இருந்தது போல தெரியவில்லையே என்று நீ நினைக்கலாம். என் குழந்தையே, இவர்கள் அன்பை வெளிப்படுத்த தெரியாதவர்கள். ஒரு உண்மையான அன்பு எப்படி ஒருவருக்கு கொடுக்க வேண்டும் என்பதில் இவர்களுக்கு ஒரு துளி அளவு தெரியவில்லை. அன்பை அதிகமாக வைத்திருந்தாலும் அதை வெளிப்படுத்த தெரியாத இத்தனை மன கஷ்டத்தில் ஆழ நிற்கின்றார்கள். அதை வெளிக்காட்டாமல் இவர்கள் தெரிந்திருந்தால் எப்படியும் இவர்கள் சந்தோஷமாக இருந்திருப்பார்கள். எப்படியும் இந்த வாழ்க்கையில் அவர்கள் நினைத்ததை நிச்சயமாக சாதிப்பார்கள். உன்னுடைய அன்பை அவர்கள் நிறைவாக பெற்றிருப்பார்கள். அதற்கெல்லாம் கிடைக்காத வாய்ப்பினைத்தான் இவர்கள் உன்னுடைய புகைப்படத்தோடு பேசி தீர்த்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த அப்பன் சொல்வது இருக்கின்ற உண்மை உனக்கு புரியும் என்றால் உன்னுடைய துணை என் மீது உனக்கு அன்பு இன்னமும் அதிகம் இருக்கின்றது. இப்பொழுது உனக்கு சந்தோஷம் இருக்கின்றதா? உன்னுடைய துணை இடுக்கியே நீயும் சென்று விட்டு என்னுடைய புகைப்படத்தை ஏதேனும் உன்னிடத்தில் இருக்கிறதா என்று. அப்படி இருக்கும் பட்சத்தில் உன் அப்பன் சொல்வது எல்லாம் உண்மை என்று ஒத்துக்கொள்வாய் அல்லவா? புரிந்திருக்கிறதா என் செல்லமே? எப்பொழுதும் சரி, சண்டையோடு புரிந்து இருக்கும் பொழுது சரி, உன்னை நினைத்து அவர் அந்த புகைப்படத்தை தான் பயன்படுத்தி கொண்டு அதனால் யார் நமக்கு இல்லை சூனியங்களும் வைத்திருப்பார்களோ, அவர்கள் பில்லி சூனியத்தை நமக்கு வைத்திருப்பார்களோ, புகைப்படத்தை எடுத்து சென்றிருப்பார்களோ என்று நினைத்து பதற்றமடையாதே. இந்த அப்பன் நின்றிருக்கின்றேன் உன் இல்லத்திற்கு அருகே. ஒருபோதும் அனுமதி இல்லை. யாரும் அப்படி எதுவும் செய்துவிட முடியாது. இது போன்ற விஷயங்களை எல்லாம் ஒருபோதும் உனக்கு செய்துவிட நான் அனுமதிக்க மாட்டேன். நான் அனுமதி கொடுப்பதும் இல்லை. அது மட்டுமல்லாமல் எந்த ஒரு விஷயம் உன்னை வந்து சேரும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள். இனி நடக்கவிருக்கின்ற நன்மைக்கு எல்லாம் உன் அப்பன் நான் பொறுப்பாவேன். யாரும் உன்னை எதுவும் செய்ய முடியாது என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். யார் என்ன நினைத்தாலும் அதை உன்னுடைய வாழ்க்கையில் செய்து காட்ட முடியாது என்பதை நீ புரிந்து கொண்டு எப்பொழுதும் போல மன மகிழ்ச்சியோடு நீ இருந்து கொண்டு எப்பொழுதும் இது உனக்கு மிக பெரிய நன்மையை கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த அப்பன் சொன்னது போல உன்னை சுற்றி எந்த தீய சக்தியும் இல்லை. அப்படி இருந்தாலும் அது உன் அப்பன் அருகில் உன்னை விட்டு நீங்கும் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். நல்லதை மாற்றங்களை உருவாக்கி வந்த உன் அப்பன் சொன்ன வார்த்தைகளை முதலில் நீ மனதுக்குள் கொண்டு சர்வ நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும் என்பதை நீ உணர்ந்து கொண்டால் போதும். இனி வருகின்ற சூழ்நிலைகள் அத்தனையுமே உன்னை சர்வ நிச்சயமாக அன்பை நோக்கி வாழ வைக்கும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். எண்ணற்ற விஷயங்கள் உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும். இந்த வாழ்க்கை என்று உனக்கே புதிதாக இருக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த அப்பன் சொன்ன வார்த்தைக்குள் உள்ளடக்கி அர்த்தத்தை நீ புரிந்து கொண்டால் உன் வாழ்க்கை எப்பொழுதும் மேலும் மேலும் வளர்ச்சியடைந்து கொண்டு நீ மனமகிழ்ச்சியோடு இருப்பாய். இந்த அப்பனுடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டு இருக்கும்.